வணக்கம். இன்றைக்கி வெண்டைக்காயை வச்சு தின்ன கல்யாண வீட்டு வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நல்லா ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு மெலிசாக நம்ம அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு மெலிசாக அரிஞ்சு இருக்கிறேன். இந்த மாதிரி அரிஞ்சிக்கலாம். ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காய வச்சு கொஞ்சம் கடுகு உளுந்து ஒரு பிஞ்சு சீரகம் ஒரு மிளகா போட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு உளுந்து பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நார்மலாக ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய்க்கு இது திட்டமாக இருக்கும். அதில் வந்து நம்ம முத்தல் இப்போ சொத்தை இந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு இது வந்து ப்ளைன் ரைஸ், வெரைட்டி ரைஸுக்கு சாம்பார், வத்த குழம்பு இதுக்கு எல்லாமே மேட்சாக இருக்கும். கல்யாண வீடுகளில் செய்வாங்க இந்த வெண்டைக்காய் பச்சடி. இப்போ இது நல்லா வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கொஞ்சமாக கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ இதில் அதே மாதிரி ஒரு தக்காளி ஒரு தக்காளி குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா முழுசாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காய் கலர்லேயே இருக்கிறதுனால பச்சை மிளகா அரிஞ்சு போட்டோம்னா தெரியாது. குழந்தைங்க யாராவது சாப்பிடும்போது அது வெண்டைக்காயோட பச்சை மிளகா சேர்த்து சாப்பிடும்போது இதுவாக இருக்கும். அதனால் நீங்கள் அரிஞ்சு போடுறதுனாலும் போடலாம். எப்படி இருக்கட்டும். இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் நம்ம வதங்கிட்ட பிறகு தக்காளி கொஞ்சம் குழவா வந்துட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஒரு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த குழ குழப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காயில் இந்த பக்கம் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு, இந்த பக்கம் சாதம், இந்த மாதிரி வெண்டைக்காய் பச்சடி. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு வழியாக வதக்கிக்கலாம். நம்ம இதில் வந்து நம்ம மிளகா போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், இதெல்லாம் முழுசாக தான் போட்டிருக்கோம். அதனால் காரம் கம்மியாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த போல் பார்த்துக்கிட்டு காரத்துக்கு நீங்கள் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு இந்த வெங்காயம் நல்லா சாரி வெண்டைக்காய் வந்து நல்லா பாருங்கள், குழ குழப்பு இல்லாமல் நூல் நூலாக வராமல் நல்லா வர்ற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன அருநெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த தண்ணியை வந்து புளியை கரைச்சிட்டு வடிகட்டிட்டு இதை ஊற்றிக்கலாம். இது வேணும்னா கொஞ்சம் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க பொருளை பொறுத்து தான் இது வந்து இது கொஞ்சம் நேரம் கொதி வரட்டும்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் நம்ம புளி தண்ணி வந்து நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு இந்த கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா இதில் கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி அளவு நம்ம சாம்பாருக்கு பருப்பு போடும்போது கொஞ்சம் பருப்பு சேர்த்து போட்டுட்டேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவு நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இது தனியாக வந்து இது செய்யணுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கால் கிலோவுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போதே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் ஒரு ரெண்டு பீ ரெண்டு பீஸ் அளவுக்கு, சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த தேங்காய் விழுது வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடுவேன். நான் இந்த மிக்சி கழுவி இந்த பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இந்த கிண்ணம் இதெல்லாம் கழுவி ஒரு கால் கரண்டி ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுவே போதுமானது இதுக்கு. இதை வந்து நல்லா கிளறி விட்டு தேங்காய் ஊற்றின உடனே ரொம்ப கொதிக்க விட வேணாம். கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தால் போதும், இறக்கிக்கலாம். நம்மளுக்கு கல்யாண வீட்டு ஸ்டைலில் வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், வத்த குழம்பு, அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் வித்தியாசமாகவும் இருக்கும். இதை நம்ம ரைஸுக்கும் தொட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நிறைய பேர் இது தொட்டுக்குவாங்க. இது ஒரு ரெண்டு கொதி வரட்டும், இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நம்மளுக்கு கல்யாண வீட்டு ஸ்டைலில் வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலாக்கா நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிக்கலாம். இந்த vendakkai pachadi recipe உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.